வணக்கம் உறவுகளே. இசைஞானி இளையராஜா அவர்களும் சண்டை போட்டு கேட்டு வாங்கி பாடி இந்த பாட்டு ஹிட்டான ஒரு பாட்டு. அந்த பாட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், பேச போகிறோம். திரைக்கு பின்னால் நடந்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சின்னதாக நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு நல்லா தெரியுது, நிறைய வியூஸ் வருது. பட் ஆனால் கமெண்ட்ஸு லைக்ஸுன்றது கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சரி பண்ணிக்கிடுவோம். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போகிறது கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு அறுபத்தாறு அந்த டைமில் எழுபது அந்த பீரியடில் எஸ்பிபி அவர்கள் வந்து சென்னையிலேருந்து வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த டைமில் தான் பாவலர் பிரதர்ஸ்ன்னு சொல்லிட்டு இளையராஜா, கங்கை அமரன், ஸோ அவங்க எல்லாரும் பேஸ் பாஸ்கர், இவங்க எல்லாருமே வாய்ப்பு தேடுறாங்க. அப்போ எஸ்பிபி மெல்லிசை குழு நடத்துகிறாரு. அதில் இவங்க எல்லாருமே வாசிக்கிறாங்க, ஹார்மோனியம் இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு இது கிட்டாரு எல்லாம் வாசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அப்போ அவங்களோட பாரதராஜாவும் இருக்கிறாரு. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து சான்ஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்க காலகட்டங்களில் அறுபத்தாறு அறுபத்தி ஏழுலேயே எஸ்பிபிக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவர் பாலசுப்ரமணியன் என்ன எஸ்பிபி சார் வந்து அவர் ஆரம்பத்திலே ஒரு தெலுங்கு பாட்டு பாடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டுலாம் எம்எஸ்சி அவருடைய இசையமைப்பில் சாந்தி நிலையம் படத்தில் இயற்கையின் விலையக்கண்ணி பாடிறாரு. பட் அதுக்கு முன்னாடியே அறுபத்தொம்போதுலேயே இந்த படம் அடிமைப்பெண் வந்துருது. அறுபத்தெட்டுல அறுபத்தொம்போது நினைக்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் படத்துலேயே பாடக்கூடிய வாய்ப்பு ஒரு அரு அருமையான வாய்ப்பை எஸ்பிபி அவர்கள் பெற்றுறாங்க. ஸோ அதை வச்சு அவங்க வந்து ஃபீல்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்து அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பிஸியாக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இங்கே இங்கிட்ட இளையராஜாவும் சரி பாரதிராஜாவும் சரி அவங்க சான்ஸ் தேடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டே இருக்குது. அப்படி காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இளையராஜாவுக்கு வாய்ப்பு வருது, அன்னக்கிளி படம். ஸோ தேவராஜ் மோகன் இயக்குநர்கள் அவங்க இயக்கத்தில் இளையராஜா மியூசிக் பஞ்சவர்ணாசிரம் தயாரித்த படம். அந்த படம் படம் ரொம்ப அருமையாக ஓடிச்சு. பாட்டு எல்லாம் பயங்கர வரவேற்பு, சக்ஸஸ், செம சக்ஸஸ். முதல் படத்திலே இளையராஜானா யார் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்க வைத்தார் இசைஞானி. மிக அருமையான பாடல்கள், அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சூப்பரான பாட்டு. அவரே ஒரு ட்ரெண்ட் செட்டராக வந்து நின்றார். ஸோ அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சது எழுபத்தி ஆறில். அங்கிட்டு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம பாரதிராஜா அவர்களுக்கு படம் இயக்கிற வாய்ப்பு கிடைக்குது பதினாறு வயதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில். ஸோ அந்த வாய்ப்பு வருது. அப்போ அந்த படத்துக்காக பாடல்கள் பாடுறதுக்கு பாட வைக்கணும் அப்படின்னு போகும்போது அப்போ எஸ்பிபி கொஞ்சம் பிஸியாக இருக்கிறார். ஸோ இளையராஜா என்ன நினைக்கிறாரு, அந்த படத்துக்கு வந்து malesiyavasudevan அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒருத்தர் அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார், வாசுதேவன் அவர்கள் அப்படின்னு. ஸோ அதனால என்ன சொல்லிடுறாரு, எஸ்பிபி கிட்ட வந்து இதை பற்றி சொல்லாமல் இந்த மாதிரி நீ ஒரு சில காரணங்கள் நீ பிஸியாக இருக்குன்னு சொல்லிடு, பார்த்துக்கலாம், நம்ம அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அவரும் சரி ஓகே பாடுறா நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிடுறாரு. பாரதிராஜா கூட கேட்க வர்றாரு, எஸ்பிபி என்னாச்சு அப்படின்னும் போது இல்லை அவருக்கு டைம் இல்லையா, பேட்டு கிடைக்கல, பட் புதால் இவர் நல்லா பாடுவார்னு சொல்லிட்டு malesiyavasudevan அதில் அறிமுகப்படுத்துறாங்க. செவ்வந்தி சிம் பூ முடிச்ச சின்னக்கா அந்த பாட்டு.
செவ்வந்தி பூ
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு அந்த பாட்டு, அந்த மாதிரி பாட்டு பிரபலமாயிருது. படம் செம ஹிட்டு, ட்ரெண்ட் செட்டர் படம், அருமையாக அற்புதமான படம், அருமையாக ஓடி ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் தமிழ் படத்தை, தமிழ் படங்கள் சினிமா வரலாற்றுலேயே ஒரு மாற்றி போட்ட படம்னு வச்சுக்கோங்க. பதினாறு பாட்டு ஹிட்டு. அதில் மலேசியா பாடி பாடு ஹிட் ஆனாலும் அவரும் நல்ல ஒரு ஒரு ஃபார்முக்கு வந்துடுறாரு. ஸோ அடுத்த படம் புதிய இது கிடைக்க போகிற, பட் அதுலேயுமே அவருக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறாங்க. கோவில் மணி ஓசை தன்னை கேட்டது ஆரோ அப்படின்னு.
கோவில் மணி ஓசை தன்னை கேட்டதா?
அந்த படமும் எழுபத்தெட்டு எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டில் வந்த படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய வார்ப்புகள், அது பாக்யராஜ் சார் அறிமுகமான படம். அந்த படத்துக்கும் பாருங்க malesiyavasudevan
வான் மேகங்களே.
தான் பாடுறாரு. ஸோ இப்படி தொடர்ந்து ஒரு மூணு படம் பண்ணியாச்சு. நாலாவது படம் வந்து சிவப்பு ரோஜாக்கள் ஒரு கமலஹாசன் வச்சு எடுக்கிறாங்க. சூப்பராக ஓடின ஒரு படம், கிரைம் த்ரில்லர் வேறு. அந்த படத்தில் ரெண்டு பாட்டு தான் நினைக்கிறேன். ரெண்டு பாட்டுலேருந்து ஒரு பாட்டு கமலஹாசன் படிப்பார், ஒரு பாட்டு வந்து மலேசியா வாசுதேவன். இந்த மின்மினிக்கு கண்ணில் ஒரு மின்னல் வந்தது, அடி பெண்ணே அழகு கண்ணே, காதல் ராஜாங்க பறவை தேடும் ஆனந்த உறவை, சொர்க்கம் நம் கண்ணே, இந்த விண்மினிக்கு கண்ணில் ஒரு மின்னல் வந்தது.
மின்மினிக்கு கண்ணில் ஒரு மின்னல் வந்தது. அடி.
அருமையான பாட்டு. பாட்டாமும் சரியான தாறுமாறான ஹிட்டு. ஸோ இப்போ தான் யோசிக்கிறார் எஸ்பிபி, என்னடா அது இவங்க படம் எடுக்கிறாங்க, எடுத்துக்கிட்டே இருக்காங்க, நம்மளை ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேன்றாங்க, நம்மளை பாடியாலும் கூட கேட்க மாட்டேறாங்க அப்படின்னா அவர் கொஞ்சம் கொஞ்சமாக டென்ஷன் ஏறுது. ஏன்னா அவ்வளோ ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ் Baratiraja, illayaraja அண்ட் எஸ்பிபின்றவங்க அவ்வளோ ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தது. இதில் நட்புன்றதை பற்றி பார்த்தீங்கன்னா அதுவும் பாரதிராஜாவுக்கும் எஸ்பிபிக்கும் இன்னொரு ஆழமான நட்பு. என்ன மூணு பேருக்குள்ள அந்த ஒரு நட்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு அதிசய, இது புதிய தகவல் பாலசுப்ரமணியமே சொல்லியிருக்காரு. முதல் மரியாதை படத்துக்கு வந்து அந்த கதையை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கதையை சொல்லி பாலசுப்ரமணியம் நீ நடிங்க அப்படின்னு சொல்லி எஸ்பிபி சார் நீ என்ன நீ தாண்டா நடிக்கணும், நீ நடிச்சா கரெக்டாக இருக்கும்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பட் ஆனால் அவருக்கு டேட்டுக்கு பிரச்சனைங்கிறதுனால அவர் அந்த படத்தை நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால ஆனால் அவர் அவர் அதே சொல்லியிருக்காரு, நான் நடிக்காததுனால ஒரு மிகப்பெரிய சகாப்தம் நடிப்பின் இமயம் நடித்த அந்த படம் வந்து ஒரு வேற லெவலில் வந்து போச்சு. முதல் மரியாதை ஒரு அற்புதமான ஒரு படத்தை நம்ம பார்க்க முடிஞ்சது. நல்ல வேளை நான் நடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ என்ன எதனால சொல்றேன்னா அந்த அளவுக்கு அவங்க நட்பு அப்படி இருந்தது, அதை வச்சு சொல்றேன். அதனால தான் திக் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா தின்னு ஒன்றா விளையாண்டு அப்படி சான்ஸ் தேடிக்கிட்டு இருந்தவங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, அஞ்சாவது படமாக நிறமாறாத பூக்கள் படத்தை அறிவிக்கிறாங்க. ஸோ அறிவிச்சோன்னு ஒரு டென்ஷன் ஆயிடுறாரு. போன போடுறாரு, போன போட்டு நேரில் வாங்குறாங்க, நேர்லேயே போய் சண்டை. இப்போ இந்த இந்த படத்துலயாவது எனக்கு பாட்டு உண்டா இல்லையாடா, ஏன்டா ஒரு படத்துக்கு சரி ரைட்டே போகுது அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்தா நாலு படத்துல என்னை கூப்பிடவே இல்லையாடா, அவங்களா இவங்களா சொல்லி அவர் பாட்டு கத்தி ஏறி காதை அறுக்க ஆரம்பிச்சாரு. இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு, சரி கோவப்படாத பாலு, இந்த படத்துல உனக்கு பாட்டு கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு எழுதுறாங்க. பாட்டை எழுதுறது கங்கை அமரன் நினைக்கிறேன். கங்கை அமரன் சாரா பஞ்ச அருணாச்சலம் சார் அவர் எழுதியிருக்காரு. ஆமாம், பஞ்ச அருணாச்சலம் சார் தான். காத காதலன் காதலி, காதலி வந்து கோவிச்சுட்டு போறா, காதலன் அவரை சமாதானப்படுத்துறார். ஒரு ஊடல் அந்த பாடல். ராதிகா சுதாகர் நடித்த படம், ஆனால் நடிச்சிருந்தாங்க அந்த பாட்டுக்கு. பாட்டு ரொம்ப அருமையாக வந்திருக்கும், ரொம்ப பீட்டே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ் சும்மா அப்படியே நம்ம ராஜா சார் கையை பிடிச்சிக்கிற வேண்டியதுதான். அப்படியே பட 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 படன்னு.
அவ்வளவு வேகமாக அந்த பாட்டை கொண்டு போயிருப்பார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நல்லா ஜாலியாக போகும் பாட்டு வந்து. முதன் முதலாக காதல் டூயட் பாட வந்தேனே,
முதன் முதலாக காதல் டூயட் பாட வந்தேனே.
காதல் பைங்கிளியே நீ பறந்து போகாதே, முதன் முதலாக காதல் டூயட் பாட வந்தேனே, சீதா என் காதல் கொடியே கண் பாரம்மா, ஆதாரம் நீ இல்லாமல் வேறேதம்மா. பாட்டு ஒரு அருமையான பாட்டு அமைஞ்சது பாத்துங்க. அதுலேயும் ஏன் இளையராஜா இசையில் அதான் அவர் பாடின ஃபர்ஸ்ட் பாட்டா என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. பட் இருந்தாலும் இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. முதன் முதலாக காதல் டுயட் பாட வந்தேனே சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சது. அந்த பாட்டு ஒரு மிகப்பெரிய ஹிட்டானது. அதுக்கப்புறம் இளையராஜா இசையில் எஸ்பிபி பாடின அனைத்து பாடலுமே ஹிட்டு தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும். பாட்டு கேட்குறதுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும். கட கட கடன்னு போகும் பாட்டு, அவ்வளோ அருமையான பாட்டு. அந்த படத்தில் ஆயிரம் மலர்களே அது வந்து malesiyavasudevan அவங்க பாடியிருப்பாங்க. அந்த பாட்டு வந்து கவியரசர் கண்ணதாசன் எழுதின பாட்டு. அது இளையராஜாட்டையும் பாரதிராஜாட்டையும் சண்டை போட்டு கேட்டு வாங்கி திரு எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்கள் இந்த பாட்டை பாடியிருந்தாங்க. பாலசுப்ரமணியம் ஜானகியம்மாவும் பாடின பாட்டு ரொம்ப
முதன் முதலாக காதல் டூயட் பாட வந்தாயோ.
ஒரு அருமையான பாட்டு. இந்த ப இந்த பதிவை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் உறவுகளே, அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம்.